யோகியின் காலில் ரஜினி விழுந்ததற்கு கடும் எதிர்ப்பு ஏன்? யார் இந்த ஆதித்யநாத்? மோடி, அமித்ஷாவுக்கு அடுத்தபடியாக பாஜகவின் பிரபலமான தலைவராக இருப்பவர் yogi adithyanath. நாடு முழுவதும் பாஜகவுக்காக பல மாநிலங்களிலும் yogi பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார். குறிப்பாக தென் மாநிலங்களான கேரளா, கர்நாடகாவிலும் பாஜகவிற்காக yogi பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார். ஆனால் தமிழ்நாட்டில் ஆன்மீக சுற்றுலா மட்டுமே வந்துள்ளார். காரணம், பாஜகவின் வட இந்திய தலைவர்களுக்கு தமிழ்நாட்டில் சிறிய அளவில் கூட செல்வாக்கு இல்லை. கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜகவினர் மோடியின் புகைப்படங்களை கூட பதிவிடாமல் வாக்கு கேட்கும் நிலைக்கு தமிழ்நாட்டில் தள்ளப்பட்டனர். இந்த சூழலில்தான் நடிகர் rajnikant யோகி ஆதித்யநாத்தின் காலில் விழுந்த சம்பவம் பரவலாக கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு காரணம் யோகி ஆதித்யநாத்தின் ஆட்சியில் உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்ற பல சம்பவங்களையும் அவரது சர்ச்சைக்குரிய பேச்சுகளும் மக்களின் எதிர்ப்புக்கு பிறகு காரணமாக உள்ளன. இஸ்லாமியர்களின் வீடுகளை புல்டோசர் மூலம் இடிக்கும் புதிய செயல்பாட்டை அறிமுகப்படுத்தியவர் yogi adithyanath. அரசியல் ரீதியாக எதிர்கருத்துக்களை கொண்ட இஸ்லாமியர்களை குறிவைத்து அவர்களின் வீடுகளை மட்டும் காழ்ப்புணர்வுடன் yogi adithyanath அரசு இடித்து வருவது உறுதியாகியுள்ளதாக அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் அமைப்பு பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளது. யோகியை பாஜகவினர் bulldozer baba என அழைக்கின்றனர். இவரது நடவடிக்கையை பின்பற்றி பாஜக ஆளும் குஜராத், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களிலும் இஸ்லாமியர்களின் வீடுகள் புல்டோசர் மூலம் இடிக்கப்பட்டுள்ளன. ஹத்ராஸில் தலித் பெண் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட விவகாரத்தை பற்றி செய்தி சேகரிக்கச் சென்ற கேரள பத்திரிகையாளர் சித்திக் காப்பான் உள்ளிட்டவர்கள் சுமார் இரண்டு ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டனர். இவ்வாறு அவரது பல செயல்பாடுகள் சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளன. அவரது பேச்சுகளும் அவ்வப்போது சர்ச்சைகளை ஏற்படுத்தி வருகின்றன. மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் இஸ்லாமியர்கள் அதிகமாக வசிப்பதால் அங்கு அவர்கள் அடிக்கடி கலவரம் செய்கிறார்கள் என பேசியுள்ளார். சேவை என்ற பெயரில் அன்னை தெரசா இந்துக்களை கிறிஸ்தவராக மாற்றினார் என பேசினார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு விஸ்வ இந்து பரிஷத் நடத்திய நிகழ்ச்சியில் பேசிய yogi adithyanath, வாய்ப்பு வழங்கப்பட்டால் ஒவ்வொரு பள்ளிவாசலும் இந்து கடவுள்களின் சிலைகளை வைப்பேன் என பேசினார். ஷாகின்பாக் போராட்டத்தை பற்றி குறிப்பிட்ட yogi adithyanath, அவர்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாவிட்டால் துப்பாக்கி குண்டு மூலம் புரிய வைக்க வேண்டும் என்றார். தற்போது ஞானவாபி மசூதி விவகாரம் பற்றி பேசிய yogi adithyanath, வரலாற்று பிழை சரி செய்யப்பட வேண்டும் என பேசினார். அதாவது பாபர் மசூதி பாணியில் ஞானவாபி மசூதியையும் கைப்பற்ற வேண்டும் என்ற அர்த்தத்தில் பேசியதாக கூறப்படுகிறது. மத தலைவர்களின் காலில் விழுவதை மக்கள் பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதே போல மத நடவடிக்கைகளை தாண்டி பிற மதத்தினரை ஒடுக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களை ஆன்மீகவாதியாகவும் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது இந்த சம்பவம் மூலம் தெரியவந்துள்ளது.